குறுக்கில் வழி இருந்தால் இறங்கி போகக்கூடாது. இது பாருங்க, நான் தெரியாதனமாக போயிட்டேன். இங்கே போயிட்டா புதிர
ஆ
ம்,
குதிரமாக இருக்குது. போனதும் கிடையாது, இந்த இடமும் எங்களுக்கு தெரியாது.
பாருங்க.
இந்த வர
சும்மா வழி போகுது, இல்லைன்னா ரோடை எங்கேயோ சுற்றி போகணும். சரி கடைக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு சும்மாதிக்கு நடந்து போனால் அது உள்ளே போகுது போகுது, புதிர் புதிராக போகுது. நானும் என் பிள்ளையும் மட்டும் போனோம். என்னென்னா இந்த சந்து எங்களுக்கு தெரியாது. நான் மெயின் ரோட்டில் எங்கேயே
ஆ
என்னடா ஆ, பூச்சா இருக்குது.
அது பாருங்க.
இருந்தா வரேன்.
தெரியாத பார்த்தா ஒரு வழி போகுது. சரி ஏன்டா ரோட்டை சுற்றி போகணும்னு இட்டுக்கிட்டு போனால் அவன் ரொம்ப காமெடி அடிச்சுட்டே போகிறான்னு.
குறுக்கு வழி ஜனங்க எப்படி கண்டுபிடிச்சி வச்சிருக்கு
முன்னெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற சீட்டு நாங்களாம் போவோம்.
யாரு யார்
ஆ
பார்த்துட்டே வந்துச்சா? ஏய், கொழ கொழன்னு இருக்குடா சேரு.
அம்மா ஜெசிலா ஜெசிலா.
இரு, நான் ஏறிக்கிறேன்.
ஆ
ஐயோ, இதுதான்டா ரொம்ப கிராவு.
ஆ
ஏய், பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு.
போறேங்க.
ஆ, என்னடா பிடிக்க கூட மாட்டோம்ல. வாடா, ராசமாலாம் வந்தா என்னடா? சரி சரி.
இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
இந்த மோடு ஏற அவ்வளோ பயம்.
பார்க்க தான் இப்படி இருக்காது, ஆனால் கொஞ்சம் நில குத்தலாக இருந்துச்சு. அது வழிக்கு அடித்தோம்னா கண்டிப்பாக கை கால் முறிஞ்சு போயிடும், அந்தளவுக்கு இருந்துச்சு. அந்த அதை விட்டு வெளியே வந்தால் எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ பழம். இது இப்போ ரொம்ப ஃபேமஸாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்லாம். இதெல்லாம் அப்படியே பூத்து அது தானாக வளர்ந்து தானாக இது போயிடும். இந்த செடியை எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் வச்சு பார்ப்போம். இது நல்லா வளர்ந்துச்சுன்னா பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இந்த மரம் தான் வளர்ந்துருக்கு. அதை வர க்ளீன் பண்ணி அழகாக கட் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஏன்னா இது ஒரு முள்ளு செடி மாதிரி, உள்ளெல்லாம் போயிட்டு டக்குன்னு கையெல்லாம் வச்சுக்கினா குத்தி. இது இங்கே பார்த்தீங்கன்னா கடையோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தேவையில்லாத இந்த மாதிரி பேட்ரிலாம், லைட்டு அந்த மாதிரிலாம் வந்து கண்ணாமடி குப்பையில் போடாத அளவுக்கு வரும்போது அந்த பேட்ரிலாம் எடுத்து வந்து போட்டுட்டோம் சொன்னால் அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஸ்கூலு திறந்ததுமே விறுவிறுப்பாக ஆகிடும். எந்த அளவுக்கு ஸ்கூல் தொடங்குறாங்களோ அதே விறுவிறுப்பு விளையாட்டுலேயும் வந்து ஸ்போர்ட்ஸ் இது எல்லாமே அது அதை வச்சு ஒரு வாரம் பத்து நாளில் வந்து தொடங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிறதுக்கு அவங்கவுங்க கிளம்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நான் ஏன் போயிருக்கேன்னு சொன்னால், எங்கள் வீட்டு ஐயா வந்து பாக்ஸிங் கிளாஸ் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. சரி அவருக்கான பொருள்லாம் வந்து வாங்கணும்ல. பாக்ஸிங் போனாங்கன்னா அது அதெல்லாம் அவங்க ஃப்ரீயாக தர மாட்டாங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. ஆனால் ப்ரைவேட்டு மாதிரி தான் காசு கட்டி தான் நம்ம இதெல்லாம் சேர்த்து விடணும். ஃப்ரீ கிளாஸ் வேணாலும் பிள்ளைங்களை சேர்த்து விடலாம், ஆனால் ஒரு ஒரு கிளாஸ்க்கும் அந்த மாதிரி தான் காசு கட்டணும். ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கணும். நம்ம ஒரு ஒரு வருஷமும் பதியணும். இப்போ ஒரு வருஷம் நம்ம சேர்த்து விட்றோம், அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணுவாங்கலாம் கிடையாது.
அடுத்த வருஷம் நீங்கள் விருப்பப்பட்டால் விடலாம், இல்லைன்னா இல்லை. அது வந்து நம்மளோட சாய்ஸாக போயிடும், பிள்ளைங்களோட விருப்பமாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்தந்த செக்ஷன் வந்து இங்கே கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஒரு நீச்சல் இதுனா நீச்சல் இது சம்மந்தப்பட்டது எல்லாமே ஒரு லைனில் இருக்கும். ஃபுட்பால்னால் ஃபுட்பால் அது பற்றி அதோட ஒரு லைன் ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போனோம்னு சொன்னால் ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். சின்ன கடையெல்லாம் போனோம்னா அங்கங்கே தேடிட்டு இருக்கணும், ஒரு ஒரு பொருளாக எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கடைங்களுக்கு போனீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக போயிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நான் போயிட்டு கொஞ்ச நேரம் தேடின்னு தான் இருந்தோம். ஆனால் இது பாருங்க, மீன் பிடிக்கிற அந்த இது மீன் சம்மந்தப்பட்டது பிடிக்கிறது. அவ்வளோ பெரிய தூண்டில்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதோட சம்மந்தப்பட்ட முள்ளுலாம் இதெல்லாம் சும்மாதிக்கே எடுத்து பாம்பு மாதிரி இருந்துச்சு. இது மீன் வாயில் போட்டு போட்டு பிடிப்பாங்களா என்னன்னு தெரியல, பாம்பு மாதிரி இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய தூண்டில் பாருங்க, செம பெரிய தூண்டில். ஆனால்
அவ்வளோதான், வந்ததுக்கு கடையை ஒரு சுற்று சுற்றிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்கே ரோட்டில் பார்த்தா அழகாக நடப்பாதைக்கு சோலார் லைட்டு கொடுத்து சூப்பராக வச்சுக்கிறாங்க. எக்கனாமிக் பண்ணிக்கிறாங்க கரண்ட்டை. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.